Hello friends, welcome to my channel. புடலங்காயில் எப்பயும் ஒரே மாதிரியான கூட்டு பொரியல்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். புடலங்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான புடலங்காய் வேர்க்கடலை பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் புடலங்காய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காய் எல்லாத்தையுமே இந்த பேனில் சேர்த்துட்டு இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே இந்த புடலங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த புடலங்காய்க்கு காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் சாம்பார் தூளுக்கு பதிலாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயோட நம்ம சேர்த்துன அந்த மசாலா இந்த புடலங்காய் நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த புடலங்காய் வேகிறதுக்காக ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சமாக அந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி தெளிச்சு விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற டைமில் இந்த புடலங்காய் பிரட்டலுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேங்க. இந்த வேர்க்கடலை தோல் நிறம் மாதிரி நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா இந்த மாதிரி முக்கால் பதம் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துட்டு இதையும் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை முக்கால் பதம் வறுப்பட்டதுக்கப்புறமா அடுத்தடுத்த செலவு பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முழுசாக வறுப்பட்டதுக்கப்புறம் சேர்த்துனீங்கன்னா இதெல்லாம் கருகிடும். அதனால் பாதி வறுப்பட்டதுக்கப்புறமா அடுத்தடுத்தா சேர்த்து வறுப்படும் போது எல்லாம் ஈக்குவலாக வறுப்பட்டு வந்துடும். அடுத்ததான் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துட்டு காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சாம்பார் தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இது 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சில்லு தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரமாக நம்ம வறுக்க வேண்டாம். லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் பரட்டி விட்டால் போதும். இந்த பூண்டோட வாசனை இந்த மசாலாவுக்கு ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த செலவு பொருள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தோல் நீக்க வேண்டாம், தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், புடலங்காய் நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுத்துதான் இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். நீங்கள் புடலங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுத்த பொடி ஃபுல்லாமே அப்படியே சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி 2 புடலங்காய் கலவாக இந்த மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த நம்ம வறுத்த அந்த பொடியோட புடலங்காய் நல்லா மிக்ஸ் ஆகி மொறு மொறுன்னு சூப்பராக இந்த பிரட்டல் ரெடி ஆகிடுங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி பொரியல் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா புடலங்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சுவையான புடலங்காய் வேர்க்கடலை பிரட்டல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.